ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட்ல நம்ம ஒரு அற்புதமான பழத்தை பத்தி பார்க்க போறோம். அதோடைய மருத்துவ பலன்களை பத்தி. கடந்த மூன்று எபிசோட்ல பார்த்தீங்கன்னா மாம்பழம், அடுத்து ஆப்பிள் பழம், அடுத்து வந்து கொய்யா பழம், இதோடைய மருத்துவ பலன்கள்லாம் பத்தி போட்டிருக்கோம். இப்போ இதை பார்க்காதவங்க ஏற்கனவே அது அந்த அந்த வீடியோலாம் பார்த்துட்டு கூட இதுக்கு வாங்க, முழுவதுமா பாருங்க நம்ம வீடியோலாம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ அடியனை பத்தி முன்னுரையாக எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்க மாதிரி இதுலயும் வந்து சொல்ல விரும்புகிறேன். அடியன் வந்து ஒரு யோகா ஆசிரியர், யோக ரத்னா, யோக சிரோமணி, யோக வல்லபா, யுவஸ்ரீ. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடத்திலிருந்து இந்தியா மற்றும் பல நாடுகளில் வந்து வகுப்பு எடுத்திருக்கேன், பரப்பியிருக்கேன், யோகாவை பரப்பியிருக்கேன். அதாவது உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா Australia, Japan, Italy, Switzerland, France, Belgium, Holland போன்ற நாடுகள்லாம் வந்து யோகாவை பரப்பியிருக்கேன். அது இல்லாமல் வந்து உலக அமைதி காப்பாளர், வேர்ல்டு பீஸ் மேக்கரும் கூட அடியேன்னு. இங்கே இந்தியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடத்துலேருந்து சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே வந்து மிதிவண்டியும், ஆறு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே வந்து இருசக்கர வாகனம் மோட்டார் சைக்கிள்லையும் வந்து உலக அமைதிக்காக பயணித்து உள்ளேன். அதாவது உலகம் வந்து வெப்பமயமாக ஆகக்கூடாதுன்றதுக்காகவும், அணு ஆயுதம் கூடவே கூடாது, போர் போர் இல்லா உலகம், குழந்தை தொழிலாளி இல்லாத ஒரு நாடு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கல்வி, சுகாதாரம், மருத்துவம் போன்ற போன்ற ஒரு சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் எடுத்துட்டு தான் வந்து இந்த பயணம்லாம் மேற்கொண்டிருக்கேன். ஸோ இப்போ சமீபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மகா கும்ப மேளாவுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது மகா கும்ப மேளா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை வந்து ஒரு ஐயாயிரத்தி நூறு கிலோமீட்டர் பத்து மாநிலங்களில் அடியேன் வந்து இங்கேருந்து பைக்லேயே, மோட்டார் பைக்லேயே சென்னையிலேருந்து சுற்றி வந்திருக்கேன். சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம அந்த திரிவேணி சங்கம் மகா கும்பமேளாவோட தீர்த்தம், இது முக்கியமான தீர்த்தம். அதனால தான் இந்த எபிசோட்ல இதை காட்ட விரும்புகிறேன். கடந்த ஒரு மூன்று எபிசோட்லேயும் காட்டியிருக்கேன். இது வந்து நான் அனைவருக்கும் கோடான கோடி மக்கள் இதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்து இதை கொடுக்க முடியாது. அதனால இதை கொடுத்ததா நீங்க நினைச்சுக்கோங்க. எல்லாருக்கும் வந்து இந்த தீர்த்தம் இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் வந்து அனைத்து நீங்க நினைச்ச காரியம்லாம் நல்லா நடக்கும். நீங்க எல்லாம் நல்லா இருக்க போறீங்க, எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அதுக்காக தான் இந்த தீர்த்தத்தை அப்படியே வச்சிருக்கேன். இது எல்லாருக்கும் தெளிச்ச மாதிரி நினைச்சுக்கோங்க. ஓம் நம சிவாய. அது இல்லாம இங்க வந்து நம்மளோட வேல் ஒண்ணு இருக்கு. இந்த எல்லாரையும் பாருங்க, உங்க குறையெல்லாம் தீக்கும் இந்த வேலு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்றது சொல்லுங்க, சரிங்களா? இந்த வேல், சரிங்களா? ஓம் நம சிவாய, அரோகரா அரோகரா அரோகரா. இப்போ வந்து நம்ம நேரடியா வந்து நம்மளுடைய இன்றைய பழம் வாழைப்பழம். வாழைப்பழத்தை பத்தி நம்ம இன்னைக்கு படிக்க போறோம், வாசிக்க போறேன். அதுல பாத்தீங்கன்னா மருத்துவ குணங்கள்லாம் வந்து இப்ப தெரிய போகுது. வாழைப்பழத்துடைய மருத்துவ பலன்கள் அதை பத்தி நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வாழைப்பழம், வாழைப்பழம் அதை வந்து கரெக்டாக முதல்ல உச்சரிக்கணும். வாழைப்பழம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம அதை பத்தி போவோம். வாழைப்பழம், வாழைப்பழம் ஜீரண சக்தியை தூண்டி இளமையான உணர்வை தரக்கூடிய பழமாகும்.
வாழைப்பழத்தில் அடங்கியுள்ள கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் நைட்ரஜன் எக்ஸ்கியூஸ் மீ நைட்ரஜன் திசுக்களுக்கு புத்துணர்வு ஊட்டி உடலுக்கு வலிமையை தர தருகின்றன. வாழைப்பழத்தில் உள்ள இனிப்பு உடல் இளமைக்கு பெரிதும் உதவுகிறது. மருத்துவ குணநலன்கள் அதை பற்றி பார்ப்போம். மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு அதை பற்றியும் பார்ப்போம். வாழைப்பழம் எப்படியெல்லாம் உதவுதுன்னு சொல்லிட்டு முழுவதுமாக பாருங்க இந்த காணொலியை. அனைவருக்கும் உபயோக உபயோகம் உள்ளதாகவே இருக்கும் இந்த காணொலி. வாழைப்பழம் பெருங்குடலில் உள்ள நீரை உறிஞ்சி சீராக உணவு செரிக்க உதவு உதவுவதால் மலச்சிக்கல் நீங்குகிறது. அடுத்து வாழைப்பழத்தில் அடங்கியுள்ள பெக்டின் குடலில் உள்ள அதிகப்படியான நீரை உறிஞ்சி குடல் சீராக இயங்க உதவுகிறது. உடலுக்கு தீமை செய்யும் பாக்டீரியாவை நன்மை செய்யும் பாக்டீரியாவாக்கும் தன்மை வாழைப்பழத்தில் உள்ளது. இப்போ வந்து வயிற்று கோளாறுகள் அதுக்கு அதுக்கு சம்பந்தமா வாழைப்பழத்துல எப்படியெல்லாம் உதவுதுன்றதை பார்ப்போம். வாழைப்பழத்தின் மென்மையும் இலகும் தன்மையும் வயிற்று கோளாறு உள்ளவர்களுக்கு உணவாக பயன்படுகிறது. உடல் புண்கள் நீக்கும் வல்லமை கொண்ட வைட்டமின் யு வாழைப்பழத்தில் அடங்கியுள்ளது. உடல் புண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பயமின்றி சாப்பிடக்கூடிய ஒரே பழம் வாழைப்பழமாகும். இது வயிற்றில் சுரக்கும் அமிலத்தால் ஏற்பட்ட எரிச்சலை குறைத்து வயிற்றை மென்மையாக்குகிறது. கனிந்த வாழைப்பழம் அல்சர் நோயை விரைவில் குணப்படுத்த கூடியதாகும். அல்சர் நோய் உள்ளவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து விரைவில் வந்து குணப்படுத்தலாம். ஸோ வாழைப்பழத்தை எல்லாரும் வந்து நல்லா சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு அதுக்காக போட்டிருக்காங்க. வாழைப்பழத்தை நன்கு மசித்து சிறிது உப்புடன் சேர்த்து சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு குணமாகும். டாக்டர் டாக்டர் கிரிகர் கனிந்த வாழைப்பழம், புளி மற்றும் சாதாரண உப்பு இவற்றை கலந்து சாப்பிட்டால் கடுமையான வயிற்றுப்போக்கு விரைவில் குணமாகும் என தெரிவித்துள்ளார். யாரு? டாக்டர் கிரிகர்.
குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்றுப்போக்கையும் வாழைப்பழம் குணப்படுத்த வல்லது. ஆனால் வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வாழைப்பழத்தை நன்கு மசித்து அடித்து பசை போல ஆக்கி கொடுக்க வேண்டும். மூட்டு வலி மற்றும் வாதம், அதை பத்தி போட்டிருக்காங்க. மூட்டு வலி மற்றும் வாதம் சம்பந்தமான நோய்களையும் வாழைப்பழம் குணப்படுத்த வல்லது. இந்த நோயாளிகளுக்கு மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு ஏழு அல்லது எட்டு வாழைப்பழங்களை மட்டுமே உணவாக கொடுக்க மூட்டு வலி மற்றும் வாத நோய் விரைவில் குணமாகும். அடுத்து வந்து இரத்த சோகை, அதை பத்தி போட்டிருக்காங்க. இரத்த சோகைக்கு எப்படியெல்லாம் வந்து வாழைப்பழம் உதவிகரமா இருக்குன்றத போட்டிருக்காங்க. வாழைப்பழத்தில் அதிக அளவு இரும்பு சத்து அடங்கியுள்ளது. இது இரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்து இரத்த சோகையை குணமாக்குகிறது. ஒவ்வாமை அலர்ஜி, அதுக்காக என்ன போட்டிருக்காங்க பார்ப்போமா. தோல் அரிப்பு, அஜீரண கோளாறு அல்லது ஆஸ்துமா போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாழைப்பழம் மிகவும் நல்லது. வாழைப்பழம் தவிர மற்ற புரோட்டீன் நிறைந்த பழங்களில் அலர்ஜியை ஏற்படுத்தும் அமினோ அமிலங்கள் அடங்கியுள்ளன. வாழைப்பழத்தில் மட்டுமே இந்த அமிலம் மிதமாக உள்ளது. எனினும் சில தீவிரமான அலர்ஜி உள்ளவர்கள் வாழைப்பழத்தை தவிர்ப்பது நல்லது. சிறுநீரக கோளாறுகள், அதுக்கு எப்படியெல்லாம் சொல்றாங்க பார்ப்போம். வாழைப்பழத்தில் அடங்கியுள்ள புரோட்டீன், கார்போஹைட்ரேட், உப்பு ஆகியவை சிறுநீரக கோளாறுகளை நீக்க பெரிதும் உதவுகின்றன. சிறுநீரில் இரத்தம் கலந்தால் சிறுநீரகம் மிகவும் பாதிக்கப்படும். நோயாளிகளுக்கு ஒரு நாளைக்கு எட்டு அல்லது ஒன்பது வாழைப்பழங்களை மட்டுமே உணவாக கொடுத்து வந்தால் சிறுநீரக கோளாறுகள் மற்றும் நரம்பு கோளாறுகள் விரைவில் குணமாகும். அடுத்து வந்து காசநோய், அதை பத்தி போட்டிருக்காங்க. காசநோயை குணமாக்கும் மருத்துவ குணம் வாழைப்பழத்திற்கு உண்டு. அமெரிக்காவின் பிரேசில் மாநிலத்தை சேர்ந்த டாக்டர் ஜே மான்ட்லெஜ் வாழைத்தண்டு சாறு மற்றும் சமைத்த வாழை காசநோயை ஆச்சரியமூட்டும் வகையில் குணப்படுத்துகிறது. இருமல், சளித்தொல்லை, காய்ச்சல் போன்றவற்றால் அடிக்கடி பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டே மாதத்தில் வாழைப்பழம் மேற்கூறிய தொந்தரவுகளை நீக்குகிறது என குறிப்பிடுகிறார்.
அடுத்து வந்து சிறுநீரக கோளாறுகள், அதுக்கு என்ன தீர்வுன்னு பார்ப்போம். சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்த வாழைத்தண்டு சாறு மிகவும் பயன்படுகிறது. வாழைத்தண்டு சாறு சிறுநீரகம், கல்லீரல் போன்றவற்றின் செயல்பாடுகளை தூண்டி அதில் ஏற்பட்ட நோய்களை நீக்க வல்லது. வயிற்றில் உள்ள கசடுகளையும் விஷக்கிருமிகளையும் சிறுநீருடன் பிரித்து வெளியேற்ற வாழைப்பழம் மிகவும் உதவுகிறது. சிறுநீரகம், பித்தப்பை மற்றும் ஆண்குறி ஆகியவற்றில் ஏற்படும் கல் அடைப்பையும் வாழைப்பழம் நீக்க வல்லது. கல் அடைப்பால் பாதிக்கப்பட்டவர்கள் வாழைத்தண்டு சாறுடன் வெண்பூசணி சாறையும் கலந்து சாப்பிட்டால் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். உடல் பருமனுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். கொழுப்பு நீக்கப்பட்ட பாலுடன் வாழைப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் பருமன் விரைவில் குறையும். உடல் பருமான பருமனால் உடல் பருமனால் அவதிப்படுகிறவர்கள் தினமும் ஆறு வாழைப்பழங்களை நாலு டம்ளர் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் அல்லது மோருடன் சேர்த்து தொடர்ந்து பதினைந்து நாட்கள் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதன் பிறகு பச்சை காய்கறிகளை உணவில் சேர்த்து கொண்டு நான்கு அல்லது ஆறு பழங்கள் சாப்பிட்டாலும் இருங்க ஒரு செகண்ட். அதன் பிறகு பச்சை காய்கறிகளை உணவில் சேர்த்து கொண்டு நான்கு அல்லது ஆறு பழங்கள் சாப்பிடலாம். வாழைப்பழத்தில் சோடியம் இல்லாததால் உடல் பருமன் உள்ளவர்களுக்கு இது மிகவும் ஏற்றதாகும். அடுத்து மாதவிடாய் கோளாறுகள். அதிக உதிரப்போக்கு மற்றும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வயிற்று வலி போன்ற பெண்களுக்கான பிரச்சனைகள் வாழைப்பூவை சமைத்து தயிருடன் சேர்த்து சாப்பிட்டால் குணமாகும். புரோஜெஸ்ட்ரோன் ஹார்மோனை தூண்டி அதிக உதிர் உதிரப்போக்கை கட்டுப்படுத்த வாழைப்பூ உதவுகிறது. பாருங்க, வாழைப்பூவில் எவ்வளோ சத்து இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து தீர்க்குது பாருங்க வாழைப்பூ. வாழைப்பூவை வந்து ரெகுலராக சாப்பிடுங்க. தீப்புண் மற்றும் வெட்டுக்காயங்கள், அதுக்கு என்னன்னு பார்க்கலாம். வாழைப்பழத்தை நன்கு மசித்து அதை பருத்தி துணியில் வைத்து கட்டி காயங்கள் மீது வைத்து கட்டு போட்டால் வலி உடனே குறையும். தீப்புண் போன்றவற்றிற்கு வாழை இலை குளுமையை தந்து விரைவில் குணமாக்கும்.
அடுத்து வந்து பயன்கள். வாழைப்பழம் காலை உணவாகவும் உணவுக்கு பின்னும் சாப்பிட மிகவும் ஏற்றது. இதனை பிற பழங்கள் மற்றும் காய்கறிகளுடன் சாலட் செய்து சாப்பிடலாம். வாழைக்காயை சமைத்து வற்றலாகவும் சாப்பிடலாம். வாழைக்காயை காய வைத்து பொடி செய்தால் அதில் கோதுமையில் உள்ளதை விட மூன்று மடங்கு சக்தி அதிகமாக கிடைக்கும். இது குழந்தைகளுக்கு மிகவும் ஏற்றதாகும். எச்சரிக்கை: நன்கு பழுக்காத வாழைப்பழத்தை சாப்பிட்டால் அஜீரணம் ஏற்படக்கூடும். வாழைக்காயில் இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் மாவு சத்து உள்ளது. இந்த மாவு சத்து பழமாக மாறும்போது இனிப்பு சத்தாக மாறுகிறது. வாழைப்பழத்தை ஒருபோதும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகமாக உள்ளது. எனவே சிறுநீரகம் செயலிழந்த நோயாளிகள் இதை ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. என்ன மக்களே, நண்பர்களே, வாழைப்பழத்தை பற்றி எல்லாத்தையும் வந்து கேட்டீங்களா? அதாவது உடல் பருமன், இரத்த சோகை போன்ற, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அந்த மாதவிடாய் காலங்களில் வரும் உபாதை, நிறைய விஷயங்கள்லாம் வந்து போட்டிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா புண், அதாவது தீயினால் ஏற்பட்ட புண்ணு, அதை பற்றியெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காணொலி இந்த காணொலி. எல்லா காணொலியும் நல்ல காணொலி தான். அதே மாதிரி இது வந்து வாழைப்பழத்தின் பழங்கள் பலன்கள் பாருங்க. வாழைப்பழம், <laughs> இந்த வாழைப்பழம் நம்ம ப பக்கத்துலேயே வச்சிருக்கோம். ஸோ வாழைப்பழத்தை வந்து எல்லாரும் வந்து ரெகுலராக வந்து சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை வந்து அந்த மாதிரி வயிற்றுல அந்த ப்ராப்ளம் இருக்கும்போது நல்லா மசிச்சு அப்படி கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க எப்படி சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி வந்து வாழைப்பழத்தை வந்து அனைவரும் வந்து உண்ணலாம். எல்லோரும் நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. சரிங்க. நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோடு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி இந்த காணொலியை இதோட வந்து முடித்துக் கொள்கிறேன். அடியேன் யோகரத்னா ரவி. நீங்கள் வந்து இந்த காணொலியை நீங்கள் மட்டும் பார்த்துட்டு விடாம பிறருக்கும் வந்து உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு எல்லோருக்கும் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பார்த்து அவங்களுக்கும் உபயோகரமாக இருக்கும். அடுத்த ஒரு காணொலியில், அடுத்த எபிசோடில் நம்ம வேற ஒரு அற்புதமான ஒரு பழத்தையும் அதோடைய மருத்துவ பலன்களை பற்றியும் நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாயா. ஹரி ஓம்.